அகரத்தின் அன்பு வணக்கங்கள். நாட்டின் பணக்கார சாமி யாரென்றால் திருப்பதி வெங்கடாஜலபதி தான். பக்தர்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்கினால் திருப்பதி பாலாஜியை ஒரு பார்ட்னராக சேர்த்துக் கொள்கிறார்கள். இப்படி தினந்தோறும் பக்தர்கள் கோடிக்கணக்கில் திருப்பதி உண்டியலில் பணமாகவோ தங்க நகைகளாகவோ செய்கின்றனர். மேலும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு 20,000 பேர் தங்களின் தலைமுடியை காணிக்கையாக செலுத்துகின்றார்களாம். அதாவது திருப்பதி கோயிலின் வருமானத்தில் 10% இந்த முடியின் மூலமாகவே கிடைக்கின்றதாம். அப்படிப்பட்ட வருமானத்தை கொடுக்கும் முடிக்காணிக்கை திருப்பதியில் எவ்வாறு தோன்றியது என்பதனை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை வைகுண்டத்திலிருந்து திருமகளை தேடி பெருமாள் திருமலைக்கு வந்தார். ஆனால் அங்கு திருமகளின் தரிசனம் பெருமாளுக்கு கிடைக்கவில்லை. எனவே அங்கேயே அமர்ந்து காலங்காலமாக நிஷ்டையில் காத்திருந்தார். பெருமாளை சுற்றி பெரிய புற்று வளர்ந்தது. அவ்வேளையில் பெருமாளின் பசியை போக்க ஒரு பசு ஒன்று அந்த புற்றில் பாலை சொரிந்தது. இதனை கண்ட மாட்டின் உரிமையாளர் கோபம் கொண்டு அந்த புற்றை ஓங்கி கோடாரியால் வெட்டினார். அதனால் பெருமாளுக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. அவ்வேளையில் அங்கு வந்த கந்தர்வ இளவரசி நீலாதேவி காயத்திற்கு மருந்திட்டார். எனவே காயத்தின் காரணமாக பெருமாளின் தலையில் முடி நீங்கியிருந்தது. உடனே நீலாதேவி தன் கூந்தலை பெருமாளின் தலையில் வைத்து மூடி சரியாக்கினார். இதனை கண்ட பெருமாள் நெகிழ்ந்து போனார். மேலும் நீலாதேவி, இந்த கலியுகத்தில் எவர் ஒருவர் தன்னுடைய தலைமுடியை காணிக்கையாக எனக்கு அளிக்கின்றாரோ அவர்களின் வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். அவ்வாறு எனக்கு காணிக்கையாக கொடுக்கப்படும் முடியானது நீலாதேவியான உனக்கு அர்ப்பணமாகட்டும் என்று அருளினார். இதன் காரணமாகவே திருப்பதியில் முடி காணிக்கையானது கொடுக்கப்படுகிறது. இதனாலேயே திருப்பதியில் உள்ள 7 மலைகளில் நீலாதேவியின் நினைவாக அவரின் பெயரில் ஒரு மலையானது உள்ளது. ஒரு மனிதனுக்கு முடிதான் அழகு. அதனை காணிக்கையாக கொடுப்பதால் நம்முடைய கர்வம் அழிந்து அடக்கம் ஏற்படுகிறது. மேலும் முடி இறக்குவதன் மூலமாக உடலில் நல்ல பலன் ஏற்படுகிறது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.